Panithuligal, November பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை காலத்தின் அடையாளங்கள். அந்த உபத்திரவத்திற்கு பின்பு சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், வானத்தின் நட்சத்திரங்கள் விழும், வானங்களில் உள்ள சத்துவங்களும் அசைக்கப்படும். மார்க்கு பதிமூன்று இருபத்தி நான்கு இருபத்தைந்து. காலத்தின் முடிவில் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று இயேசு சொன்னார். மத்தேயு இருபத்தி நான்கு ஏழு எட்டு. உலகத்தில் நிச்சயமற்ற தன்மை நிரம்பியுள்ளது. வட அமெரிக்காவில் மட்டும் நிகழ்கிற அழிவை பார்த்தாலே புரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஹார்வி, மரியா, இர்மா போன்ற சூறாவளிகளால் நூற்றுக்கணக்கானோர் மரித்தார்கள். கோடிக்கணக்கான டாலர் நஷ்டமடைந்தது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புகுஷிமா நிலநடுக்கத்தால் அணுமின் நிலையத்தில் கதிர்வீச்சு கசிந்து ஆயிரக்கணக்கானோர் மரித்தார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஹொக்கடை பசிபிக் கடற்கரையின் சில பகுதிகளிலும் பெரிய நிலநடுக்கங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக ஜப்பான் அரசு கணித்தது. இங்கிலாந்து, ஸ்காட்லாந்திலும் பூகம்பங்கள் வருகின்றன. ஒக்லஹாமில் நிலத்தடியிலிருந்து இயற்கை வாயுவை எடுப்பதற்கான செயல்முறைகளால் முன்பு பூமி அதிர்ச்சி இல்லாமல் இருந்த அந்த மாகாணத்தின் இப்போதும் அணு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கின்றன. மனிதன் பராமரிப்பதற்காக கொடுக்கப்பட்ட பூமியின் மனுக்குலத்திற்கு விரோதமாக அவன் செய்கிற செயல்களில் விளைவுகள் அறுத்து வருகிறோம். ஒலிவ மரத்தை உலுக்கும் போது நடப்பது போல் வானத்தின் சத்துவம் அசைக்கப்பட போவது சமீபத்திருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் மணிக்கு அறுபதாயிரம் விண்கற்கள் விழுந்து நிகழ்வதை உதாரணமாக சொல்லலாம். உலகத்தின் முடிவு பற்றி கிறிஸ்தவர்கள் வேதாகமத்திலிருந்து அறியலாம். மத்தேயு இருபத்தி நான்கு மூன்று. ஆனால் வானங்களிலும் பூமியிலும் அதன் மேற்பரப்பிலும் ஏற்படுகிற அடையாளங்களை நாம் கவனிக்க வேண்டும். காலம் சமீபமாயிருக்கிறது. வெளிப்படுத்தல் ஒன்று மூன்று. இன்றைய செயலில் காட்டுங்கள். உங்களை சுற்றி நிகழ்கிற நிகழ்வுகளை கண்டு பயப்படாதீர்கள். மாறாக தேவனை துதியுங்கள். அவர் வார்த்தை உண்மையானது, உண்மையுள்ளது. இயேசு மீண்டும் வருகிறார். அவருடைய வருகைக்கான அறிகுறிகள் எங்கும் காணப்படுகின்றன. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, லூக்கா இருபத்தொன்று இருபத்தெட்டு இருபத்தெட்டு முதல் முப்பத்தி ஒன்று, வெளிப்படுத்தல் ஆறு பன்னிரெண்டு. இன்று நல்ல நாளாக அமையட்டும்.